வணக்கம், இந்த சாட் வித் அசீஃப், நான் தேவா பாஸ்கர். அசீஃப் முகமது, வணக்கம்.
வணக்கம்.
பிரதமரினுடைய வெறுப்பு பேச்சு ராஜஸ்தான்ல நடந்த பொதுக்கூட்டத்துல அவர் பேச ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாரும் அதை விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்தியா அப்படின்ற ஒரு பெரிய ஜனநாயக நாட்டினுடைய ஒரு தலைவர் அவர் பேசக்கூடிய இந்த பேச்சு அப்படின்றது ரசிக்கும்படியாக இல்லை, அவர் எப்படி இப்படி பேசலாம், இவர் நிஜமாவே ஒரு பிரதிநிதி தானா அப்படின்ற கேள்வி எல்லாரும் பலரும் முன் வச்சுட்டு இருந்தாங்க. சிலர் கூட அதுல வந்து கேள்விகள் கூட கேட்காம கடந்தெல்லாம் போயிருந்தாங்க. இப்படிப்பட்ட நபர்கள், அதாவது அதை விமர்சை கூட வேணான்னு கடந்து போற நபரே நேற்று எல்லாம் பொங்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, கர்நாடகா பாஜக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதுல ஒரு பறவை கூடு, அந்த பறவை கூட்டுல 4-5 பறவைகள் இருக்காங்க, பறவை அந்த குஞ்சுகள் இருக்கு, அதுக்கு வந்து ஃபீட் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ. அது வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி அப்புறம் முஸ்லிம்ஸ், முஸ்லிமாக ஒரு பறவை இருக்கு. இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசியை வளர்க்காம rahul gandhi ஒரு தாடி வச்சு ஒரு இஸ்லாமியர் மாதிரி காமிக்கிறாங்க. அந்த அவர் வந்து வெறும் அந்த முஸ்லிம் பறவைக்கு மட்டும் ஃபீட் பண்ற மாதிரி, அதுவும் இந்த 3 பேரையும் ஒடுக்கிட்டு அவங்களுக்கு எந்த தானியத்தையும் கொடுக்காம மொத்தமாக இன்னொரு பறவை கொடுத்து அதை அப்படியே ஊதி பெருசா வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி. இதுக்கு வந்து எல்லாருமே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. எப்பா டே, பேச்சுக்காக ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க, election commission ஒன்று இருக்குது, பேச்சுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இதுக்கு மேல மோசமா போக முடியுமா அப்படின்ற அளவுக்கு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படியான வீடியோ ஏதாவது வந்துருச்சு, ஒரு சமூகத்துல பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது ஒரு நல்ல டேஸ்ட் இல்லாம டிஸ்கிரிமினேட்டரி ஃபார்ம்ல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனடியாக அதுக்கு மன்னிப்பு கோர்றது, பதிவை நீக்கிறது இப்படின்ற சம்பவம்லாம் நடக்கும். இதை போட்டு அப்படியே இருக்காங்க. இதை போட்டு திரும்ப அமித் மால்வியா வந்து அப்படிதான் போடுவோம், என்ன நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க, நாங்க இப்படிதான் பிரச்சாரம் பண்ணுவோம், இந்த எம்எல்ஏ எஃப்ஐஆர் போடு, ஏன்னா எஃப்ஐஆர் போட்டாங்க கர்நாடகால, நீ எம்எல்ஏ எஃப்ஐஆர் போடு, என்ன வேணா போடு, அதுக்கெல்லாம் நாங்கள் அசர மாட்டோம், அந்த வீடியோ அப்படிதான் இருக்கும்னு சொல்லி இன்னமும் எடுத்து அந்த வீடியோ வைத்து பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம், election commission அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதா அந்த அமைப்பு இருக்கு, அவங்க என்ன பண்றாங்க?
election கமிஷன்ற ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை அப்படிதான் இதை புரிஞ்சுக்கணும்.
அதான் கேள்வி இப்போ.
election commission அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்ற கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமகன்களும் ஒன்று சேர்ந்து.
இல்ல இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்ப மக்களுக்கு வந்து இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுமான்றது தெரியல. தேர்தல் ஆணையம் ஒண்ணு இருக்கு, அதுல விதிகள் இருக்கு, எப்படி பிரச்சாரம் பண்ணணுன்ற ஒரு விதிகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இவங்க பேசுறது எல்லாமே எது இப்ப election மேனிஃபெஸ்டோல இல்லாத விஷயத்த தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி முஸ்லீம் இதுவே பொய் தான். இதுல உட்காந்து ஒரு கார்ட்டூன்லாம் ரெடி பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. மக்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ரோல் என்னன்றது முதல்ல தெரியணும்ல ஆக்சுவலி.
சரி, இப்போ இந்த வீடியோ குறிப்பிட்டீங்களே, இந்த வீடியோ இதான் முதல் முறை பாஜக வெளியிடக்கூடிய வீடியோ கிடையாது. இதற்கு முன்னர் வந்து bjpயோட இந்த சென்ட்ரல் லெவலில் ஒரு ஹேண்டில் வச்சிருக்காங்களே, Twitter ஹேண்டில், இன்ஸ்டாகிராம் ஹேண்டில், அந்த ஹேண்டில் இதே மாதிரி ஒரு வீடியோ, இதே மாதிரி congress கட்சி இந்தியாவினுடைய வளத்தை எல்லாம், அதாவது இந்துக்களுடைய வளத்தை எல்லாம் எடுத்து அப்படியே இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துரும் அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு வீடியோவை தயார் பண்ணி, இதே மாதிரியான வீடியோவை தயார் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல போட்டாங்க. போன வாரம் தான் போட்டாங்க, ரொம்ப நாள்லாம் கிடையாது. அந்த வீடியோவை போட்டதற்கு பிறகு இன்ஸ்டாகிராம் யூசர்ஸ் வந்து அதை ரிப்போர்ட் அடிச்சாங்க. என்னன்னா, இது வந்து இரண்டு சமூகத்தினருக்கு இடையில பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடிய வீடியோ அப்படின்ட்டு எல்லாரும் ரிப்போர்ட் அடிச்சதுக்கு பிறகு மெட்டாவே அதை தூக்குறாங்க.
இவங்க தூக்கல, bjp தூக்கல. மெட்டா வேற வழி இல்லாம தெரியும்ல, ரிப்போர்ட் அடிச்சா அந்த வீடியோவை பார்ப்பாங்க, அதை வந்து அனலைஸ் பண்ணி அது உண்மையா அப்படிதானா அப்படின்னா ஹார்ம்ஃபுல்லாக இருந்தா தூக்கிடுவாங்க.
ஹார்ம்ஃபுல்லா இருக்கா அப்படின்னா
அப்படியாக அந்த வீடியோ ரிமூவ் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு தெலங்கானாவோட பாஜக ஹேண்டில் இதே மாதிரி ஒரு வீடியோ பதிவாச்சு. இது மூணாவது வீடியோ எனக்கு தெரிஞ்சு இது மூணாவது வீடியோ. இப்போ நீங்க குறிப்பிடுற இந்த வீடியோ அப்படின்றது என்ன அப்படின்னா, ராஜஸ்தான்ல பிரதமர் என்ன பேசினாரோ நரேந்திர மோடி, அதை வந்து அப்படியே ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்றது. உண்மைக்கு புறம்பான செய்தி அது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அது டெவலப் ஆகி வந்துருச்சு. அதுல வந்து உங்க வெல்த் எடுத்து கொடுக்க போறாங்கன்னாரு. அதுக்கப்புறம் ரிசர்வேஷனுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, அதை தானே தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
எல்லா ரிசர்வேஷனையும் அவங்களுக்கு கொடுக்க போறாங்க.
ஆக்சுவலா ரிசர்வேஷன், உங்களோட ரிசர்வேஷன், பிசியோட ரிசர்வேஷனு, அதான் பிசியோட ரிசர்வேஷனை பிடுங்கி, எஸ்சியோட ரிசர்வேஷன் பிடுங்கி, எஸ்டியோட ரிசர்வேஷன் பிடுங்கி மைனாரிட்டிஸ் கொடுத்துருவோம்.
என் உயிர் போற வரைக்கும் நான் வந்து தடுக்க மாட்டேன்,
மைனாரிட்டினா யாரு? வெறும் இஸ்லாமியர்கள் தான் உங்களுக்கு மைனாரிட்டி. ஸோ இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே போல ஷரியத் சட்டத்தை கொண்டு வர போறாங்க congress ஆட்சிக்கு வந்தால். அதற்கு பிறகு உங்களுடைய தாலி கயிறையும் கூட அறுத்து வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏதோ வாயில வந்த எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் பேசுனதோடு நிக்காம மக்களுக்கு வீடியோ வடிவத்தில் அதை எடுத்துட்டு போய் சேரக்கூடிய வகையில இன்னைக்கு கர்நாடகாவை சேர்ந்த பாஜக அவங்களுடைய அந்த அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இந்த வீடியோ பதிவு செய்து எனக்கு தெரிஞ்சு 24 மணி நேரம் கடந்துருச்சு.
மேலாயிடுச்சு,
எல்லாருமே அந்த வீடியோவை குறிப்பிட்டு தேர்தல் கமிஷனை டேக் பண்ணி, நீங்க என்ன பண்றீங்க, தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா, உடனடியாக ராஜீவ்குமார் ரிசைன் பண்ணணும், இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு நீ சொன்னல, ஒரு சிலர் வாயை பொத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு, பிரதமர் பேசுனதுக்கு பிறகும் கூட வாயை பொத்திக்கிட்டு இருந்தாங்கன்ட்டு, இது எதுக்குப்பா நமக்கு அப்படின்ட்டு அவர்களே கொதித்தெழுந்து, அவர்கள்லாம் யாருன்னா நட்ட நடு சென்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர்கள், அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில பாஜகவோட மறைமுக ஆதரவாளர்களாக இருந்த நபர்கள். இன்னைக்கு அவர்களையே வந்து வேற வழியே இல்லாம நம்ம பேசி ஆகணும், இல்லை நம்ம சொன்ன அந்த நட்ட நடு சென்டர்ல இருந்து நம்ம முகமுடி கிழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அவங்களே இன்னைக்கு களத்துல இறங்கி இன்ன வரைக்கும் அதை ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
முகமடி கிழிஞ்சிரும்.
தேர்தல் ஆணையம் எதுவும் பண்ணதா தெரியல. அந்த வீடியோ நீக்கப்படலை. அது என்ன எவ்வளவு மோசமான வீடியோ அப்படின்னா, இரண்டு சமூகத்தினருக்கு இடையில
எதுவுமே தெரியாத ஒரு நார்மலான ஒரு நபர் பார்த்தாருன்னா அதை அப்படியே நம்புவாரு.
அப்படியா தான் எடுத்துப்பாங்க.
அந்த hate speech அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு ஓடுற ட்ரெயின்ல அந்த சேத்தன் பிரதாப் சிங் அந்த RPF ஜவான் சுட்டுக் கொல்ற சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை சமூகத்துல ஏற்படுத்தும்? யாராவது ஒரு நார்மலா பாக்குற திடீர்னு போய் யாராவது அடிச்சிட்டான், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறும்?
இதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. ஏன் கவலை இல்லைன்னா, இது நடக்கணும்னு தான் அவங்களோட விருப்பமே. இப்படி ஏதாவது நடந்துராதா, கர்நாடகாவில் இப்படி ஒன்று நடந்து விடாதா? ஏன்னா அவங்க வந்து கர்நாடகா சில ஸ்டேட்லாம் இருக்குது,
ஏற்கனவே அங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, ஒரு பொண்ணு
அதை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்படியாகத்தான் அந்த ஸ்டேட்ல வளர்ந்தாங்க. அப்போ கர்நாடகாவில் அப்படி ஒன்று நடக்காதா அப்படின்னு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏப்ரல் 16 ஒரு சம்பவம் நடக்குது கர்நாடகால. அதே மாதிரி மே 1ஆம் தேதி இன்னொரு சம்பவம் நடக்குது. இந்த ரெண்டு சம்பவத்தையும் பாஜக எப்படி கையாண்டுச்சு அப்படின்றதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம் பாஜகவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா. ஏப்ரல் 16 நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேகான்னு ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு, ஃபயாஸ்னு ஒரு நபர், அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல்ல அவங்க காதலிச்சாங்களா, இவர் காதலிச்சாரா, இதெல்லாம் புரியல நமக்கு. இனிமேல் இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகுதான் வெளியில வரும். ஆனா ஃபயாஸ் வந்து நேகாவை கொலை செய்து விடுகிறார். அது வந்து ஒரு கொடூரமான சம்பவம், யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அந்த கேம்பஸ்குள்ளேயே நடக்குது.
கேம்பஸ்ல
அப்ப அதற்கு பின்னணி என்னன்னா காதல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே நேகா காதலிச்சதாகவும் அதற்கு பிறகு அந்த காதலை மறுத்ததாகவும் அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயம்.
ஒரு ஸ்டாக்கர் இங்க ஒருத்தர் தள்ளி விட்ட மாதிரி.
இப்போ இது ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்வை மிகப்பெரிய பூதாகரமாக அவங்க ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, லவ் ஜிகாத், லவ் ஜிகாத். லவ் ஜிகாத்னா என்ன? இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு வந்து ஹிந்து சமூகத்தை சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து அவர்களை வந்து மதமாற்றம் செய்து கடைசியா இன்னொரு கட்டத்துக்குலாம் போறாங்க, அவங்கள கொண்டு போய் IS அமைப்புல சேர்த்து விட்டுறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைச்சிருச்சு இந்த மாதிரியான நிகழ்வு எங்கேயாவது கிடைக்குதா கிடைக்காதா அப்படின்னு போய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதே மாதிரியான நிகழ்வு பல இடங்கள்ல நடக்கும். ஒரு ஹிந்து பையன் ஒரு ஹிந்து பெண்ணை அது மாதிரி கொலை செய்த நிகழ்வும் நடந்திருக்கு. அதை பற்றி அவர்களுக்கு கவலையே கிடையாது, அதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏன் அங்க வந்து உயிரிழந்தது ஒரு இந்து பெண் தானே, அந்த பெண்ணுக்காக பேசணுமே.
அக்கறைன்றது உயிர்லாம் கிடையாது, அரசியல் தான் அங்க.
உயிர் அவங்களுக்கு விஷயமே கிடையாது. இந்து பெண் செத்தாலும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது இது மாதிரி ஒண்ணு கிடைச்சிருச்சா அதை வச்சு நான் பூதாகரமா கிளப்புவேன், அதை வைத்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துவேன்.
பொம்மையெல்லாம் அந்த அவருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃபார்மர் சிஎம் எல்லாரும், பாஜக தலைவர், காங்கிரஸோட கவுன்சிலர்,
ஆனா ஆக்சுவலா பார்க்க போனா அவங்க அப்பா வந்து Congress கவுன்சிலர், congress கட்சி ஆட்சியில இருக்கு கர்நாடகாவில். congress கட்சி உடனடியாக ரியாக்ட் ஆகுது. என்ன ஆகுதுன்னா அதுல வந்து ஆமா அன்னைக்கு சாயந்தரமே பிடிச்சிடறாங்க.
அவனை அன்னைக்கே பிடிச்சிட்டாங்க. நான் பண்றேன்.
வேற என்ன வேணும்? இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் என்ன எதிர்பார்க்கும்? இப்படிப்பட்ட ஒரு கொடுமையை செய்த நபர் உடனடியாக கைது செய்யப்படணும், அவனுக்கு சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இதெல்லாம் அங்க நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா உடனே நடந்துச்சு. அன்னைக்கு சாயந்தரமே கைது பண்ணாங்க, உடனடியாக SIT form பண்ணாங்க, ஸ்பெஷல் கோர்ட் ஃபார்ம் பண்றதுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க, எல்லாமே நடந்துருச்சு. ஆனால் இதை தாண்டி இதை வந்து அரசியலாக்கக்கூடிய வேலையில பாஜக அங்க ஈடுபட்டுச்சு. பாஜகவோட முன்னாள் முதலமைச்சர் அங்க போறாரு, அவங்க வீட்டுக்கு போறாரு. அதற்கு பிறகு லோக்கல்ல இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் போறாங்க, VHPயை சேர்ந்தவங்க போறாங்க, பஜ்ரங் தளத்தை சேர்ந்த போறாங்க, எல்லாமே போய் கடைசியில் அந்த congress கட்சியை சேர்ந்த தலைவர் இருக்கார்ல, congress கவுன்சிலர் இருக்கார்ல, அவரையே வந்து அவர் ஒரு bjp அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சுட்டாங்க ஒரு கட்டத்துல. அவரே வந்து congress கட்சிக்கு எதிராக சொல்றாரு, பேசுறாரு.
அவருக்கு வந்து இந்த டைம்ல ஒரு நெருக்கடியான காலகட்டம், அவர் ரொம்ப வல்னரபிளா இருப்பார், குழந்தை இழந்திருக்காரு.
ஆமா, அவர் குழந்தைய இறந்திருக்கிறாரு அப்படின்ற போது அவர் உடனடியாக யார் வரா, உடனடியாக யார் அவர்கிட்ட பேசுறா அப்படின்ற போது ஆமா அவர் டக்குன்னு வந்து அந்த வார்த்தையை விட்டுறாரு.
அவரை பயன்படுத்தி இந்த அன்கண்டிஷனல் சப்போர்ட் கிடைக்கும் பொழுது ஆப்வியஸா பேசதான் செய்வாங்க.
ஆனால் அதற்கு பிறகு அவரே வந்து அந்த விஷயத்திலிருந்து தெளிந்து இப்போ வந்து பேசுறாரு. ஆமா, ஸ்டேட் கவர்மெண்ட் இதை விட வேற என்ன செய்ய முடியும், எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க, நான் திருப்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப இன்னைக்கு அவரை விட்டுட்டாங்க. அவரை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது நான் சொல்றது அந்த ஏப்ரல் 16 சம்பவத்துக்கு பிறகு இதை வந்து ஒரு மிகப்பெரிய election இஷ்யூவா கொண்டு போயிட்டே இருந்த அதே சமயத்துலதான் பிரஜ்வால் ரேவண்ணாவோட வீடியோ வெளியில வருது. பிரஜ்வால் ரேவண்ணா யாரை வந்து வன்புணர்வு செய்தார்? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள், அவர்கள பெரும்பான்மையானவர் இந்து சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள். அவர்களை வீடியோ எடுத்து வச்சுட்டு அவர்களை மிரட்டி அவர்களை தொடர்ந்து இது போல் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கினாரு அப்படின்றது வெளியில வந்துருச்சு. சரிங்களா? பாதிக்கப்பட்டவர்கள் யாரு? இத்தனைக்கும் உங்க கட்சியை சேர்ந்தவர் கிடையாது பிரஜ்வால் ரேவண்ணா. அவர் வந்து உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்தவர். உங்க கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட நீங்க என்ன பண்ணணும்? நபர் என் கட்சியில ஒரு நபர் இருக்காரு, அவரு இப்படி இருந்தாலும் கூட இப்படி உண்மையில் அவருக்கு எதிராக ஆதாரம் இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நகர்ந்துடலாம், அப்படி கூட செய்யலாம்.
கேடி ராகவனை பார்த்தோம் என்ன பண்ணாங்கன்னு.
கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் போட்டியிடுறாரு, தேர்தலும் கூட முடிஞ்சு போச்சு. அசன் தொகுதியில பிரதமர் அவருக்கு வாக்கெல்லாம் சேகரிச்சாரு.
பிரதமர் வந்து வாக்கு சேகரிச்சாரு. ஆனா வீடியோ போனது எப்பயோ போயிடுச்சு, தகவல்லாம் 3 மாசம் முன்னாடி போயிடுச்சு,
ஆனா டிசம்பர் மாசம், போன வருஷத்தோட டிசம்பர் மாசத்திலேயே அந்த வீடியோ இருக்கிற தகவல் பாஜகவுடைய தலைமைக்கு போயிடுச்சு.
பாஜக போயிடுச்சு. அதுக்கப்புறம் கூட்டணி வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்றாங்க, எல்லாத்தையுமே பண்றாங்க.
என்னன்னா அதுக்கு பிறகு இன்னொரு தகவல் இப்ப வெளியில வருது. அந்த வீடியோ வச்சு மதசார்பற்ற ஜனதா தளம் தங்களுடைய கூட்டணியில வர வைக்கணும் அப்படின்றத அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது, மதசார்பற்ற ஜனதா தளம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதிகளை இவங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா கேட்டு வாங்கியிருக்காங்க.
இன்னொன்னும் வருது, இவங்க தான் வீடியோ இப்ப ரிலீஸ் பண்ணி மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை முடிச்சிருக்காங்கன்ற தகவலும்
அது மூணாவது. இப்போ தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு, அதுக்கு பிறகு இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள ஒழிக்கிறதுக்காக அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணதும் இவங்க தான் அப்படின்ட்டு.
முடிஞ்சிருச்சு. இனிமே நீ இருந்தா என்ன இல்லைனா என்ன, முடிச்சு விட்டாங்கம்மா.
அப்ப இது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரியாதா? அப்ப இதே பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு ஆதரவா நீங்க வாக்கு சேகரித்தீங்களே, இதை விட அசிங்கம் வேற என்னவாக இருக்கட்டும். அப்போ ஒரு பொறுக்கிக்கு நீங்க வாக்கு சேகரிச்சிருக்கிறீங்க. அப்போ நாம உங்களை எப்படிதான் புரிந்து கொள்வது? அப்ப நேகா விஷயத்தை நீங்க எப்படி கையாளுனீங்க, பிரஜ்வால் ரேவண்ணா விஷயத்தை எப்படி கையாளுறீங்க? இப்போ வரைக்கும் எப்படி கையாளுறாங்க அப்படின்னா, பிரஜ்வால் ரேவண்ணா ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டாரு. எப்படி போனாரு? டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ல போனாரு. அப்போ அந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை முடக்கிறது யார் கண்ட்ரோல்ல இருக்கு? ஒன்றிய அரசோட கண்ட்ரோல்ல இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, கர்நாடக அரசு தப்ப விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இவர் எழுதுறாரு சித்தராமையா கடிதம் பிரதமருக்கு, நீங்க தான் வந்து அவரை இந்தியா கொண்டு வர்றதுக்கான வேலைகளை ஒன்றிய அரசு செய்யணும், மாநில அரசு செய்ய முடியும், ஒன்றிய அரசு தான் செய்யணும். அதற்கு இது வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து எந்த பதிலும் இல்லை. நாங்க சார் நீங்க இதை செஞ்சோம், நாங்க அதை செஞ்சோம் அப்படின்ற எந்த பதிலுமே கிடையாது. இவங்க தானே சொல்லிக்கிறாங்க, பெருசா பீத்திக்கிறாங்க. உலக நாடுகள் இன்னைக்கு வந்து மோடியை பார்த்து பயப்படுது, நடுங்குது, இடுங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நடுங்குது. இந்த டாபிக்கோட பேசிக் அப்படின்றது எல்லாத்துலயுமே அவங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தாண்டி உண்மையான அக்கறை பெண்கள் மீது இருக்கு அப்படின்றது எதுவும் இல்லைன்றதை வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அண்ட் முக்கியமான கேள்வி அப்படின்றது, ECI வந்து எப்பயுமே இப்படிதான் வந்திருக்கா? election commission வந்து எப்பவுமே ஆளும் அரசுக்கு ஃபேவராக எப்பவுமே செயல்படுறது அதுதான் வாடிக்கையா, இல்ல இந்த முறை தான் இவ்வளவு எக்ஸ்ட்ரீமா இன்னைக்கு பிரதமர் வந்து ராஜஸ்தான்ல பேசுறாரு, நட்டாவுக்கு வந்து நோட்டீஸ் போகுது, இப்ப வேற ஏதாவது அவர் எங்கேயாவது பேசுறாருன்னா ஆக்ஷன் எடுக்கணும்னு யாராவது கேட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவராக இருக்கலாம், இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு லீடருக்கு அனுப்புறது. பிரதமரை நாங்க வந்து தொடவே மாட்டோம், நாங்க கேள்வி கூட கேட்க மாட்டோம். ஆக்சுவலி இந்த election commission தொடர்பாக முதல் முதல்ல இந்த election commission தலைவர் எல்லாம் முடிவான பிறகு மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் வரதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. கடந்த முறையே பிரதமர் யோகி ஆதித்யநாத்லாம் hate speech எல்லாம் பண்ணாங்களே, நீங்க ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு கேட்டாங்க. அப்போ அமைதியா எழுந்து அடுத்த கொஸ்டினுக்கு டப்புன்னு போயிட்டாரு, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிட்டாரு.
நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்பயே தெரிஞ்சு போச்சு, சரி இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. பட் இந்த அளவுக்கு எதுவுமே, இந்த அளவுக்கு இவர் பேசுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல, இவ்வளவு அமைதியாக election commission இருக்குன்றதையும் எதிர்பார்க்கல. எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடு அப்படின்றது எப்பயுமே இப்படிதான் இருந்திருக்கா?
ஒரு பத்திரிகையாளராக வந்து நான் இதை பார்க்குற ஒரு பொது தேர்தல் வந்து 4வது பொது தேர்தல். அதற்கு முன்னாடி நம்ம வாட்ச் பண்ணியிருப்போம் பொது தேர்தல்னா எப்படி இருக்கும் என்ன இருக்கும்ட்டு. பரபரப்பான பொது தேர்தல்கள்லாம் நடந்திருக்கு. என்னன்னா டெய்லி election commissioner தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருப்பார், மக்களை சந்திப்பார். அவர் என்னன்னா தேர்தல் நடக்கக்கூடிய இடங்களுக்கு போவார், ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்க மாட்டாரு.
பல இடங்களுக்கு போயிருக்கிறாரு. நான் கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகளை சொல்றேன். பத்திரிகையாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்புவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார், கேள்வி எழுப்புவார். அப்ப கேள்வி எழுப்புவாங்க, இங்க எப்படி நடந்துருச்சு, ராஜஸ்தான்ல பிரதமர் இப்படி பேசிட்டாரு, ஜேபி நடாக்கு ஏன் நீங்க இதை அமிச்சிங்க, இந்த வீடியோ போட்டிருக்காங்களே, இந்த கேள்வியெல்லாம் இப்ப யார்கிட்ட எழுப்பணும்? நம்ம election commission கிட்ட தான் எழுப்பணும், தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட தான் எழுப்பணும். கடந்த காலங்கள்ல தலைமை தேர்தல் ஆணையர்கள் இது போன்ற தேர்தல் சமயங்கள்ல தினசரி ரெகுலரா பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். நான் பார்த்திருக்கேன், சந்திச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கான்ட்ரவர்சி எழும்பொழுது அவர்களிடம் இந்த கேள்வியை முன்வைப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. இந்த கேள்வி முன்வைக்கப்படுவதன் காரணமாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்போ இன்னைக்கு இந்தியாவுடைய இப்போ தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர் யாருடைய வழியை பின்பற்றுகிறார் அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வழியை பின்பற்றுகிறார். செய்தியாளர்களை சந்திச்சாதானே இந்த கேள்விகளுக்கு நீங்க முன்வைப்பீங்க. நான் சந்திக்கவே போறது கிடையாது, சந்திக்கவே இல்லை அப்படின்ற போது நீ சும்மா ஏதாவது பேசிட்டு போ, ஏதாவது கடிதம் தான் எழுதுவ, இல்லைன்னா புகார் கொடுப்ப தேர்தல் ஆணையத்திற்கு, அதை வாங்கி வச்சுப்பேன். ரொம்ப அழுத்தம் இருந்தா பிரதமருக்கு அனுப்பாம ஜேபி நட்டாக்கு ஒரு லெட்டர் அனுப்புவேன்.
இல்ல முன்னாடி நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பாங்க, உங்களுக்கு பேசுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குன்றது ஓகே. தலைவர்கள் பேசுறதை கண்டும் காணாம தான் இருக்குமா? ஒருத்தவங்க சொல்லி தான் election commission வந்த நடவடிக்கை எடுக்குமா, இல்ல அதுவும் அவங்களே இன்டர்ஃபியர் பண்ணுவாங்களா?
அவர்களே வந்து சூமோட்டோவா பல நிகழ்வுகளை நம்ம சுட்டி காட்டலாம். அவர்களே வந்து சூமோட்டோவா வந்து இந்த விஷயம் தப்பு, நீங்க இத்தனை மணி நேரம் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு நடந்திருக்க கேசிஆர் சந்திரசேகர் ராவ் 48 மணி நேரம் பிரச்சாரம் செய்யக்கூடாது அவருக்குன்னு அவருக்கு நீங்க ஒரு தடையை விதிக்கிறீங்க. இதே தேர்தல் ஆணையம் தான் தடை விதிக்குது. ஏன் தடை விதிச்சது? congress கட்சி கொடுத்த ஒரு புகார். அந்த வெறும் இந்த புகார் மட்டும் கிடையாது, அவர் வந்து இப்படி பேசுவதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார். congress கட்சியை சேர்ந்தவங்களா நாயோடு ஒப்பிட்டு அவர் பேசினார். congress கட்சியை சேர்ந்தவர்கள் நாயோடு ஒப்பிட்டு பேசுறாரு. அவரு 48 மணி நேரம் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவருக்கு தடை விதிக்குது இதே தேர்தல் ஆணையம். இப்போ போன வாரத்துல நடந்த நிகழ்வு. இன்னைக்கு போற இடத்துலலாம் நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இரண்டு சமூகம் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு உயிரிழப்பு ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வகையில பிரதமர் மோடி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எதுவுமே இல்லையே. அப்ப கடந்த காலங்களில் போவேணாம், இந்த தேர்தலே நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? இன்னொரு விஷயம், இப்ப நம்ம இந்த வீடியோவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்ல, பாஜக வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோன்னு. அதே மாதிரி congress தரப்புல ஒரு வீடியோ வெளியிட்டதாக இன்னைக்கு வந்து பரபரப்பா பேசப்படுது. அமித்ஷா பேசுற மாதிரியான வீடியோ.
டாக்டர் பண்ணிட்டாங்க, ஃபேக் பண்ணிட்டாங்க.
அந்த வீடியோல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தால் ரிசர்வேஷனே இருக்காது அப்படின்ற மாதிரி பேசுற மாதிரி ஒரு வீடியோ. அந்த வீடியோவை வெளியிட்டதாக congress கட்சியினுடைய IT wing இருக்குல்ல, அதனுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் டெல்லியில. congress கட்சியை சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த கைது நடந்திருக்குல்ல, இங்க வழக்காவது நீங்க பதிவு செய்தீங்களா? குறைந்தபட்சம் எதுவுமே நடக்கல. அப்ப எவ்வளவு பாரபட்சமாக நீங்க இருக்கிறீங்க? இது வந்து இதை வேற வந்து இந்தியாவில் வந்து இந்த தேர்தலில் பார்வையிடுவதற்காக 23 நாடுகளைச் சேர்ந்த 75 பார்வையாளர்கள் இந்தியா வந்திருக்கிறாங்க. இதுக்காக தான் வந்து பேசியிருக்கிறார் ராஜீவ்குமார். இதைத்தான் பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி அதுவும் கூட வந்து ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்க மாட்டேன். நீ நல்லா பார்க்கலாம் அந்த வீடியோலையும் கூட. அதாவது வெறும் இவங்களையா கூப்பிட்டுருக்காங்க. யாருன்னா நியூஸ் ஏஜென்சிஸை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. பிடிஐ இருக்கு, ஏஎன்ஐ இருக்கு, இது மட்டும் தான் இருக்குது. தான் நான் பேசுவேன்.
தேர்தல் ஆணையரோட மனதின் குரல்.
ஆமா, எக்ஸாக்ட்லி அப்படிதான் அவங்ககிட்ட மட்டும் பேசியிருக்கிறாரு. அது என்ன சொல்லியிருக்கிறாரு? பேர் 23 நாடுகள்லேருந்து 75 பேர் வந்திருக்கிறாங்க. இந்தியாவுடைய அந்த தேர்தல் எப்படி நடைபெறுதுன்னு பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த பிடிஐயும் சரி ஏஎன்ஐயும் சரி கேள்வி எழுப்பவே இல்லை. சார் இப்படிலாம் நடக்குதே சார், வீடியோ வெளியிட்டிருக்காங்க சார், ராஜஸ்தான்ல அவர் அப்படி பேசியிருக்கிறாரு சார். அப்போ அவங்களுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தான் கூடப்பட்டிருப்பாங்க. எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நான் சொல்றதை எடுத்துட்டு போயிட்டு அவ்வளோதான். அப்படிதான். ஸோ இப்படியாகத்தான் இருக்கிறார் தேர்தல் ஆணையர். இவரை வச்சு என்ன பண்ண முடியும்? ஊறுகாய் கூட போட முடியாது, அப்படிதான் சொல்லணும். அதுக்கு தான் லாய்க்கு, ஊறுகாய் போடுறதுக்கு தான் லாய்க்கு.
ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டா இந்த election இல்ல,
இல்லவே இல்லை, இல்லவே இல்லைன்றதுக்கு தான் டெய்லி உதாரணங்கள் வந்துகிட்டே இருக்கு. இன்னொரு புதிய டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா ஒரு பதட்டத்தை உருவாக்குவதற்கு. டெல்லியில மே 1ஆம் தேதி ஒரு பதட்டத்தை உருவாக்குனாங்க. என்னன்னா 100 ஸ்கூல்களுக்கு பாம் த்ரெட்டு. அந்த பாம் த்ரெட்டை அமைச்ச அந்த மெயில்ல வந்து குரானுடைய வசனங்கள் இடம்பெற்றதாக செய்தி. அதே மாதிரி ஒரு ஸ்டைல் இன்னைக்கு அகமதாபாத்ல இவர் அமித்ஷா போட்டியிடக்கூடிய தொகுதிக்குட்பட்ட பகுதியில் 6 ஸ்கூலுக்கு பாம் த்ரெட். அப்போ இந்த பாம் த்ரெட்டே வந்து இன்னொரு கான்ஸ்பிரசி தான் அதுக்கு பின்னாடி இருக்கிறது.
கான்ஸ்பிரசியோ
அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். தேர்தல் நாளைக்கு நடக்க இருக்கு. இன்னைக்கு வந்து 6 ஸ்கூலுக்கு பாம் த்ரெட்டு, போலீஸ்லாம் போகுது, பயங்கரமா அந்த ஸ்கூலை செக் பண்ணுது. இமெயில் அதே மாதிரி டெல்லியில வந்த மாதிரி இமெயில் வந்திருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஓட்டு போடக்கூடிய மக்களினுடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இவர்கள் போடக்கூடிய திட்டம் அப்படியாக கூட நம்ம இதை பார்க்கணும்.
இன்ஃப்ளூயன்ஸ்
இப்ப இதெல்லாம் யாரு கண்காணிக்க வேண்டியது? கண்காணிக்க வேண்டிய அமைப்பு தான் தூங்கிக்கிட்டு இருக்கு.
தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. Congress ல இருந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு முதுகெலும்பு ஒன்று பார்சல் ECIக்கு பயப்படுது, அது அஞ்சி நடுங்குது, கேட்கறதுக்கு முதுகெலும்பு இல்லாம ECI இருக்குன்றது தான்.
இதுக்கு முன்னாடி இப்படி நடந்து நான் பார்த்ததில்லை. அதானே, இதுக்கு முன்னாடி தேர்தல்கள் நடக்கும், குற்றச்சாட்டுகள்லாம் வைப்பாங்க, இல்லாமலாம் இல்லை. 2019 கூட குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அப்போ கூட அசோக் லவாசான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மூலமாக சில தகவல்கள், சில விஷயங்கள் நமக்கு வெளியில தெரிய வந்துச்சு. ஓ, இப்படியெல்லாம் பிரதமருக்கு எதிராக பேசப்பட்ட விஷயம், அதுல வந்து தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஒருத்தரான நான் இப்படிப்பட்ட தகவலை தெரிவித்தேன், இது தவறு அப்படின்னு சொன்னேன் அப்படின்ற அளவுக்காகவாது நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய வகையில ஏதோ தகவல் நமக்கு வெளியில வந்துச்சு. இப்ப சுத்தமா இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. அப்ப இன்னைக்கு இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயம், பிரிஜ்பூஷனுடைய மகனுக்கு இன்னைக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை விட கேவலமாக நான் வேற எதை பார்க்க முடியும்?
ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, பாஜகவுக்கு ஃபுல்லான அப்பர் ஹேண்ட் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி congress எதிர்கொள்றாங்க, நம்முடைய election ரிசல்ட்ஸ் என்ன தெரிவிக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.